டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கரன் கோயிலிருந்து உங்கள் கணேசன் பேசுகிறேன். இது ஒரு வீடியோ பதிவாக நாங்கள் பண்ணுறோம். இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ முதல்ல வந்து இது வந்து ஒரு இந்திய நிறுவனம். ஒரு 20 வருடங்களுக்கு மேல் இந்த நிறுவனம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் நேற்று ஒரு நண்பர்கிட்ட நான் பேசும்பொழுது, முதலீடு இல்லைன்னு சொல்கிறீங்க, இது பொய் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே இதுக்கு முதலீடு கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா, நாம் உலகம் முழுவதும் ஒரு நண்பர்களாக முதல்ல நம்ம இதில் பயணிப்போம். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட பிறகு எனது செல் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். காலையில் 7 மணி முதல் இரவு 10 மணி வரை என்னை தொடர்பு கொள்ளலாம். நிறையா நண்பர்கள் என்கிட்ட பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் எனது நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் இதே நம்பர் தான். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கொஞ்சம் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த பதில்களை நான் தருகிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதற்கான விளக்கத்தை இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். முதல்ல நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்த உடனே பல் தேய்ப்பதற்கு ப்ரெஷ் தேவைப்படுது. அது எங்கேயோ ஒரு கம்பெனியில் நம்ம வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதை வந்து நாம் இந்த கம்பெனியில் வாங்குகிறோம். பல் தேய்ப்பதற்கு ப்ரெஷ் வேணும். இரண்டாவது பேஸ்ட் நமக்கு வேண்டும். இந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பேஸ்ட். அடுத்து இந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லில் கரை இருந்தால் எடுக்கக்கூடிய பேஸ்ட், பல் வலி இருந்தால் எடுக்கக்கூடிய பேஸ்ட். அப்போது நமக்கு 3 விதமான பேஸ்ட் கொடுக்குறாங்க. நான் சொல்லுவது அனைத்துமே இயற்கையான பொருட்கள். நேற்று தயார் பண்ண கம்பெனி கிடையாது, நேற்று தொடங்கப்பட்ட நிறுவனம் கிடையாது. இந்த நிறுவனம் 20 வருஷத்துக்கு மேல் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். அடுத்து சோப்பு. இந்த சோப்பு சாதாரண சோப்பு. இது எதில் தயார் பண்ணியிருக்காங்கன்னா வேம்பு, புதினா, துளசி, இது மாதிரி இயற்கையாக சம்பந்தப்பட்ட பொருட்களை, மூலிகை பொருட்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு சோப்பு. சில பேர் கொஞ்சம் ஹைஜீனிக்காக வேணும், கொஞ்சம் உயரகமாக வேணுங்கிற சோப்பு தான் இந்த சோப்பு. நீங்கள் இந்த இதில் சோப்பு பல சோப்பு இருக்குது, நான் ஒரு 2 மட்டும் சொல்கிறேன். இது வந்து நம்ம சாதாரண ஆட்கள் முதல் உயர்ந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வரை வாங்கி உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த நிறுவனத்தில் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நான் யாருன்னு முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன். என் பேர் கணேசன். நான் இந்த சங்கரன் கோவில், தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் இருக்கிறேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்பு ஒரு நண்பர் வந்து என்கிட்ட 6 மாதமாக என்கிட்ட வந்து, சார் நீங்கள் வாங்கி இதை பாருங்கள் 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 பயன்படுத்தி பாருங்கன்னு தான் சொன்னார். நீங்கள் சேருங்கன்னு சொல்லலை, வியாபாரம் பண்ணுங்கன்னு சொல்லலை, முதலீடு போடுங்கன்னு சொல்லலை. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சரி என்னதான் அப்படின்னு பார்ப்போங்கிறக்காண்டி நான் ஒரு சில பொருட்களை வாங்கினேன். யூஸ் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே கடையில் வாங்குகிற பொருள்களுக்கும் இதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருந்தது உணர்ந்தேன். அப்போ நான் வந்து ஒரு திருமண தகவல் நிலையம், ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம், என்கிட்ட வேலை பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுதும் இன்றைய நிலைமைக்கு ஒரு 17 பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வச்சுருக்கிறேன், 25 வருஷமாக பார்க்குறேன். அப்போ எனக்கு இது இந்த தொழில் பண்ண நேரம் இருக்குமா, சேல்ஸ் பண்ண நேரம் இருக்குமா? இதில் சேல்ஸும் கிடையாது, முதலீடும் கிடையாது. அப்போ நான் வாங்கி பார்க்குறேன், இந்த மாதிரி பொருட்கள் யூஸ் பண்ணி பார்க்குறேன், நல்லா இருக்குது. அடுத்து பார்ப்போம். அடுத்து பாருங்க, ஷாம்பு. நம்ம காலையில் எந்திக்கிறோம், பல் விளக்கு ப்ரெஷ் எடுக்கிறோம், பேஸ்ட் எடுக்கிறோம், பல் விளக்கி முடிச்சிடறோம். திரும்ப நம்ம சோப் போட்டு குளிக்கிறோம். அடுத்து இது ஷாம்பு. இது சாதாரண ஷாம்பு, ஆண் பெண் எல்லாருமே போடலாம். இந்த கலருக்கு பாருங்க, இந்த கலர் பார்த்துக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்பு வந்து பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக கொட்டுது அப்படின்னா இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கலர் பார்த்துக்கிடுங்க. இது வந்து தலையில் முடியில பொடுகு நிறையா இருக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே நான் இந்த 6 மாதத்தில் நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறேன், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் தைரியமாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதெல்லாம் காலையில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள். அடுத்து ஒரிஜினல் டீ, அடுத்து காஃபி. இந்த நிறுவனத்தில் வந்து காஃபி, டீ இதுவும் நமக்கு என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க, இருக்குது. இங்கேயே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ காலையில் இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில், ஹேர் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி, ஏதோ ஒரு கடையில் வாங்கக்கூடிய ஃபேர் அண்ட் லவ்லி நம்ம இங்கேயும் ஃபேர் அண்ட் லவ்லி கொடுக்குறாங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு க்ரீம் நம்ம கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னா கேட்குறீங்களா என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறக்காண்டி கொடுக்குறேன். அதுக்கடுத்து நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் இங்கே இருக்குது. அடுத்து பெண்களுக்கான சென்ஸ் ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது.
அடுத்து ட்ரூமன் ஆண்களுக்கான பாடி ஸ்ப்ரே இங்கே இருக்குது. பல வெரைட்டிஸில் இருக்குது. நான் சேம்பிளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு காட்டுறேன். இதெல்லாம் வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன். ஒரு மனிதனுக்கு வந்து புரோட்டீன் வந்து ரொம்ப அவசியம். புரோட்டீன் பவுடர் இருக்குது. புரோட்டீன் இன்னைக்கு வந்து கிடைக்கலன்னு சொல்லி மட்டன், சிக்கன் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, என்ன ஃபிஷ்ஷு இதெல்லாம் வந்து சாப்பிட்றோம். 1 கிலோ மட்டன் நம்ம சாப்பிட்டோம்னா அதில் புரோட்டீன் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும். ஆனால் நமக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? ஒரு டப்பா கொடுக்குறாங்க. அடுத்து ஃப்ரெஷ்அப். நம்ம வந்து இந்த ஃப்ரெஷ்அப் என்ன, நம்ம இன்றைக்கி டயர்டாக இருக்குது அப்படின்னா கடையில் போய் ஒரு ஒரு நேமுங்களை சொல்ல விரும்பலை, எவ்வளவோ குளிர்பானங்கள் நம்ம வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, இயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்பூன் போட்டு வெந்நீர்லேயோ பச்சை தண்ணிலேயோ நம்ம போட்டு, பச்சை தண்ணியே போதுமானதான், தண்ணியில் போட்டு லேசாக உடனே எனர்ஜி வந்து உடனடியாக கிடைக்கும். அதான் ஃப்ரெஷ்அப். உடனே நமக்கு குடித்த ஒரு 2 செகண்ட்லேயோ 2 நிமிஷத்துலேயோ 5 நிமிடத்துலேயோ நமக்கு உடலுக்குள்ளே போன உடனே நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். அடுத்து பிரேக்ஃபாஸ்ட். இப்போ நம்ம காலையில் யாருக்கும் சாப்பிட நேரம் இருக்காது. ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்து போட்டு வெந்நியோ பாலோ ஊற்றி லேசாக அப்படியே சாப்பிட்டா ஆண் பெண் சிறியவர்கள் முதல் பெரியவருமே போகலாம். ஸோ அதற்கான பொருள் இருக்குது. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடிகள் க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு லிக்விடும் கொடுத்துருக்குறாங்க. Hand wash. இன்னைக்கு ஹேண்ட் வாஷ் வந்து சாதாரண ஆட்கள் வந்து எல்லாருமே வந்து நம்ம அப்பப்போ கைகளை சுத்தம் படுத்தணும். சாப்பிடும்போது சும்மா தண்ணியில் கழுவுறோம். தண்ணியில் கழுவுறதுக்கு ரேசாக லைட்டாக ஒரு சொட்டு விட்டு கழுவிட்டு போனோம்னா கை வந்து கிருமிகள் எதுவும் அண்டாது. கிருமிகளால் நிறைய நோய்கள் வருது இல்லையா, அதனால பெண்களே உங்களுக்கு வந்து இன்னைக்கு முன்னாடி சாம்பல் போட்டு தான் பாத்திரம் கழுவுவோம். இன்னைக்கு பாத்திரம் விளக்குறதுக்கான லிக்விட் வந்து நம்ம அருமையான லிக்விடு. இந்த லிக்விடு வந்து கையில் அரிப்பு இருப்பு எதுவுமே வராது. நல்ல அருமையான லிக்விடு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு எல்லா வீட்லையுமே டைலட் இருக்குது. டைலட் கிளீனர் இல்லாமல் எந்த வீட்லையும் இருக்காது. அதுக்கான இயற்கையான டாய்லெட் கிளீனர். வாஷிங் மிஷினில் போடுவதற்கான லிக்விடு, நம்ம துணி துவைக்கிற லிக்விடு இருக்குது, தரை துடைக்கிற லிக்விடு இருக்குது. சரிங்களா? அல்ட்ரா சோப் பவுடர், அருமையான பவுடர். இந்த பவுடர் நீங்கள் லைட்டாக போட்டால் போதும். போட்டால் அந்த துணியினுடைய வாசங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்று முழுவதுமே நம்ம இன்னைக்கு வெளியில் வெயிலில் போயிட்டு வந்தாலும் கூட அந்த வாசம் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு அருமையான அல்ட்ரா மேட்டிக் லிக்விட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்கேர்னு ஒரு பொருள் கொடுத்துருக்குறாங்க. அங்கேயாவது மனிதர்களுக்கும் சுளுக்கு ஏதாவது ஆகிடுது அப்படின்னா உடனே நம்ம கடையில் போய் ஒரு மூவ் கொடுங்கன்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து கெமிக்கல் இருந்தாலும் இது வந்து இயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஒரு பொருள் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ஃபுட் கிரீம்னு ஒன்று கொடுத்தாங்க பித்த வெடிப்புக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு நமக்கு அன்றாடம் தேவையான பொருள். நான் இப்போ உங்களுக்கு இதுவரையில் சொன்ன பொருட்கள் எல்லாமே காலையில் எழுந்து நாம் ஒரு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான அத்தனை பொருட்களும் நாம் ஏதோ ஒரு கடையில் போய் தான் நம்ம வாங்க போகிறோம். அப்படி நம்ம வாங்கும் பொழுது நமக்கு ஏதாவது கமிஷன் கிடைக்குதா, இல்லை தள்ளுபடி கிடைக்குதா? எதுவுமே கிடைக்காது. இப்போ இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வேற எங்கேயோ வாங்குறதுக்கு இந்த நிறுவனத்தில் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னா எல்லா மாவட்டங்கள்லையும், இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் பல வெளிநாடுகள்லையும் இருக்குது. இப்போ நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடம் தயாரிக்கப்பட்ட, அன்றாடம் நமக்கு தேவையான ஒரு பொருட்கள், உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு மூட்டு வலி வந்துட்டால் நம்ம கடையில் போய் உடனே வந்து எனக்கு காலில் மூட்டு வலி வந்துருச்சுங்க, மாத்திரை கொடுங்கன்னு தான் நம்ம சொல்லி கேட்குறோம். ஆனால் அதற்கு இதில் வரிசையாக வைத்திருக்க பொருட்கள் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா துணை உணவு, கெமிக்கல் இல்லாத துணை உணவு. கடையில் நம்ம வந்து ஒரு பொருளை வாங்குகிறோம். அந்த பொருளை வாங்கி நம்ம சாப்பிடும்போது அந்த நேரத்துக்கு கேட்கும். காய்ச்சல் வந்தால் கேட்கும், வலி வந்தால் கேட்கும். அந்த வலியை மறைத்து வைக்கிறதுக்கு தான் ஒரு மருந்து. இப்போ நமக்கு உடம்பு வலிக்குன்னா ஒத்தடம் கொடுத்தா அந்த நேரத்தில் சரியாயிடும். ஆனால் அந்த கொஞ்ச நாள் கழித்து திரும்ப வந்து அந்த வலியில் நமக்கு வரும். சரிண்ணா, அது மாதிரி தான் இது. இப்போ சில இதுகளை நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு துளசி. இந்த பஞ்சு துளசி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காய்ச்சல், இருமல், சளி வராது. சரிங்களா? இதை எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா ஒரு டம்ளர் இளம் சூட்டில் ஒரு 2 சொட்டு நம்ம ஊற்றி குடிச்சிக்கலாம். இல்லை ஒரு 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 4-5 சொட்டை ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம எப்போ தண்ணி தாகம் எடுக்குதோ அப்போ குடிக்கலாம். இழப்பு வராது. வீசிங் பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். வந்த அப்புறமும் எடுத்துக்கலாம், வரதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். நம்ம டெய்லி வெளியே போயிட்டு வரோம், ட்ரஸ்ட் அலர்ஜி வருது, காய்ச்சல் எப்படி வருது, சளி எப்படி பிடிக்குது, நம்ம வெளியில போயிட்டு வரக்கூடிய காற்று கெட்ட காற்றுனால தான் நமக்கு வருது. அதனால இந்த பஞ்சு துளசியை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த பஞ்சு துளசியை ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு உடலில் உள்ள அந்த கெட்ட காற்றுகளை சுத்தப்படுத்தி மூச்சு திணறலே வராது. அந்த மாதிரி. ஓகே, அடுத்து இன்னும் ஒரு சில பொருட்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இப்போ ஒருத்தருக்கு மூட்டு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மூட்டு வலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் குளோசியம் ரெண்டு இருக்குது. இது எதுக்காகனா மூட்டு வலி உள்ளவங்களுக்கு வந்து கால்சியம் குளோசியம் இது ரெண்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனை நிரந்தர தீர்வு. வயதானவர்களுக்கும் இளைய வயதில் உள்ளவர்களுக்கும் இன்னைக்கு மூட்டு வலி ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறதுனால மூட்டு வலிக்கு வந்து இது ரெண்டும். அதுக்கப்புறம் இன்னைக்கு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ நிறைய பேருக்கு கர்ப்பப்பை சம்பந்தம், மென்சஸ் பிரச்சனை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் நிறைய இருக்குது பெண்களுக்கு. அப்போ அந்த பெண்கள் வந்து என்னன்னா சதாவரி மேக்ஸ்னு ஒன்று இருக்குங்க. இதையும் இந்த போலிக் அயன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டையும் நான் நிறைய பேருக்கு கொடுத்தேன். அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதை வாங்கி பாருங்க. இது சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது பெண்களுக்கான இது. சில பேருக்கு வந்து உடல் சோர்வா இருக்கு, உடல் சோர்வா இருக்கு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க வந்து இந்த ஃபைல்னா அப்படிங்கிற ஒரு துணை உணவு இருக்கு. இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் சோர்வே இருக்காது. இது எல்லோருமே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால நமக்கு வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ குடல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மோசனே சரியாக போகல சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அடிக்கடி அவங்களுக்கு வந்து அந்த குடல் சம்பந்தமாக இருக்கிறதுனால மூச்சு திணறல் வரும். அதுக்கப்புறம் வாயிலேருந்து கெட்ட நாத்தங்கள், கெட்ட சுமல் இந்த மாதிரிலாம் வரும். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்ஜிலிங் லிவர் ஹெல்த் அடுத்து இன்னும் இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிப்பாங்க. அவங்கெல்லாம் இதில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த லிவர் ஹெல்த்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து சுகர். இன்னைக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கு. சுகர் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. சுகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம் மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய, கொட்டையிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீம்னு சொல்கிறாங்க. இந்த இதை எடுத்தீங்கன்னா சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் படுத்தும். இன்னைக்கு ஒருத்தருக்கு சர்க்கரை சுகர் வந்துருச்சுன்னா இன்னைக்கு 150, 200, 300, 400 அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ இதை நீங்கள் எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சுகர் வந்து கூடவே கூடாது. இதுக்கு வந்து 100% உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் குளுக்கோ ஹெல்த், இந்த குளுக்கோ ஹெல்த் ரெண்டையும் சேர்த்து எடுக்க சொல்கிறாங்க. அதிகமாக இருந்தால், இல்லை கம்மியாக இருந்ததுன்னா நீ மட்டும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு நிறையா இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இதில் நான் நிறையா உங்களுக்கு காய்கறி இது பண்ண விரும்பலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து நெஞ்சு எரிச்சல் இருக்கும், சீரண சக்தி இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து காம்பியாட்டிக்ஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து கொழுப்பு நிறையா மனிதனுக்கு இருக்குது, கொழுப்பை கரைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃப்ளக்ஸ் ஆயில் அப்படின்னு இருக்குது. என்ன அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்லிம், நிறைய உடல் குண்டாக இருக்கவங்க உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்லிம்னு ஒன்று இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி குண்டாக இருக்கிறவங்க வந்து டீ சாப்பிட நினைப்பாங்க. அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்லிம் டீனே ஒன்று இருக்குது. இதை நீங்கள் போட்டு குடிச்சிட்டே இருக்கலாம், உடல் எடை அதிகரிக்காது. ஸோ நான் இப்போ சொன்னது எல்லாமே நிறையா விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், ரைஸ் பிராண்ட் ஆயில்னு ஒன்று இருக்குது. வீட்டுக்கு சமையல் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த ரைஸ் பிராண்ட் ஆயில் மூலயமா என்னென்னு நினைக்கிறேன்னா கொழுப்பு சத்து எதுவுமே ஆகாது, ஹார்ட் அட்டாக் எதுவுமே வராது. இது வந்து தவிட்டு எண்ணெயிலேருந்து, அதாவது அரிசியிலேருந்து எடுக்கக்கூடிய தவிட்டுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயிலேருந்து எடுக்கிறாங்க. என்ன தவிட்டுலேருந்து எடுக்கக்கூடியது தான் எண்ணெய். இது போக விவசாய சம்மந்தப்பட்டது, அதாவது நம்ம நாடு விவசாய நாடு அப்படிங்கிறதுனால விவசாயத்துக்கு அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. இது வந்து அக்ரி கோல்டுன்னு சொல்லுவாங்க, அக்ரி 82, அக்ரி ஹியூமிக். சரி, இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கேளுங்க. நீங்கள் என்ன மகசூல் போட்டிருக்கீங்க, மகசூல் வந்து பார்த்தீங்கன்னா பூ சம்மந்தப்பட்டது. இப்போ உங்களுக்கு பூ அதிகமாக பிடிக்கணும் அப்படின்னா பூ பிடிக்கணும், காய் பிடிக்கணும், காய்கள் வந்து நல்லா பருமன் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன சம்மந்தம் இருக்குதோ அதெல்லாம் கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்குறேன். ஸோ இது எல்லாமே நான் வந்து தினசரி கற்றுக்கிட்டு இப்போ நான் சொன்ன விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது எனக்கு கொஞ்சம் மெமரி ஆகுது, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது ஒரு சந்தோஷம் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட ஆலோசனைகள் கேட்கும் பொழுது எனக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு திருப்தியாக இருக்குது. அதனால இப்போ இவ்வளவும் நம்ம வீட்டுக்கு தேவை தானே. நாம் இதை எங்கேயோ ஒரு கடையில் வாங்குறதுக்கு இதில் வாங்குகிறோம். இப்போ நேற்று வந்து நாகர்கோயில், திண்டுக்கல், மதுரை, திருச்சி எல்லா ஊர்லேயுமே எனக்கு கால் பண்ணி அதில் நேற்று வந்து சார் எனக்கு என்னென்ன பொருள் இருக்குன்னு கேட்டீங்க. நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், நான் சொல்லியிருக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நான் உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் ஐடி போடுறதுக்கு எந்த பணமும் கிடையாது. மினிமம் நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 30 PV.
நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கும்போது 30 பிவி கிடைக்கும். ஸோ இந்த நீங்கள் வந்து இந்த 30 பிவி மாதம் மாதம் நீங்கள் தொடர்ந்து வாங்கும் பொழுது உங்களுக்கு கீழே வந்து நிறைய ஆட்களும் வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வரும். இதை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு செயல்படுகிற பொழுது நான் சொல்வதை கேட்டீங்கன்னா, கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு மினிமம் ஒரு 25,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய்க்கு மேலே வருமானங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? யாருமே சும்மா கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ அதுக்கான சில வழிகள் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். திரும்ப நல்லா நம்ம பெரிய லெவலில் பண்ணுறோம் அப்படின்னா வெளிநாடு டூர் கூட்டு போகிறாங்க. வருடத்துக்கு 2 முறை. நம்ம எவ்வளோதான் வசதி இருந்தாலும் நம்ம கை செலவுலேருந்து போட முடியாது இல்லையா? அது கம்பெனிலேருந்து லட்சக்கணக்கான 2 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி கூட்டு போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. திரும்ப கார் வாங்குறதுக்கு அவங்க பண்டு கொடுக்குறாங்க, வீடு வாங்க பண்டு கொடுக்குறாங்க, நிறைய அந்த மாதிரி நிறைய செய்கிறாங்க. சார் இதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க, இந்த சோப்பு இதெல்லாம் வாங்குறதுலாம் கொடுக்குறாங்கன்னா அப்படி நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. இது வாங்குவதன் மூலியமாகவும் பலரை வாங்க வைக்கிறது மூலியமாகவும் நமக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா, கம்பெனியில் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு பொருளை மார்க்கெட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க முதல்ல செய்யக்கூடிய வேலை என்னென்னா, டிவியில் விளம்பரம் கொடுப்பாங்க, பேப்பரில் விளம்பரம் கொடுப்பாங்க, நடிகை நடிகைகளுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க, விளம்பரம் எடுக்க பணம் கொடுப்பாங்க. ஸோ இது பல கோடியில் கொடுப்பாங்க. நம்ம விளம்பரம் நோட்டீஸ் அடிச்சு ஓட்டுற மாதிரிலாம் கிடையாது. பல கோடிகளை போட்டால் தான் எடுக்க முடியும். அப்போ அந்த பல கோடியை கொடுக்குற ரூபாயை நமக்கு கொடுக்கறது மூலியமாக நாம் எப்படி பண்ணுறோம், நம்ம பண்ணுற விளம்பரம் இது நம்ம பண்ணுறோம்ல, இது நம்மளுடைய உழைப்பு தானே. இந்த உழைப்புக்கு நமக்கு திரும்ப கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால இதில் நம்ம யார்ட்டையும் ஏமாற போகிறது கிடையாது. சார் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, நேற்று எனக்கு இங்கே சிவகாசி மேடம் ஒரு மேடம் சொன்னாங்க. அவங்க மேடம் வந்து நல்ல பேரை, அவங்க பேர் வந்து ருக்மணி. சார் நான் ஒரு மீட்டிங் போனேன், நல்லா பேசினாங்க, ஆனால் எனக்கு 30,000 ரூபா கட்ட சொன்னாங்க, இன்னொருத்தர் 60,000 ரூபா கட்ட சொன்னாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. மினிமம் நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கினா போதும். 1000 ரூபாய்க்கு வாங்கலாம், கொஞ்சம் வசதி இருந்தால் 2000 ரூபாய்க்கு வாங்குங்க. நான் 3500 ரூபாய்க்கு மாதம் வாங்கினேன். 4 மாதம் 3500 ரூபாய்க்கு வாங்கினால் 5வது மாதம் அந்த 3000 பொருள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது வேற எந்த கடையும் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயங்க, இந்த பொருள் வந்து தரமான பொருள், இயற்கையான பொருள், எல்லாத்துக்குமே இருக்குது. வாங்கி பாருங்கள். உங்கள் ஏதாவது குறைகள் எதுவும் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி நேரில் சொல்லுங்கள், கமெண்டில் ஏதாவது சொல்லுங்கள், நான் கமெண்டில் பதில் தரேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.